பீரங்கி தாக்குதலை இந்திய ராணுவம் தீவிரப்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தானை குறிவைத்து இந்திய ராணுவம் பீரங்கி தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஜம்மு பகுதியில் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் பாகிஸ்தான் நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் பீரங்கி தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தானை குறிவைத்து இந்திய ராணுவம் பீரங்கி தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஜம்மு பகுதியில் அத்துமீறி பாகிஸ்தான் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலுக்கு பீரங்கி மூலம் இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. பாகிஸ்தானை குறிவைத்து இந்திய ராணுவம் பீரங்கி தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், பாகிஸ்தான் தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்நிலையில் எந்தெந்த பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது, விவரங்களை சொல்லுங்க.
ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்த பாகிஸ்தான் நிலைகள் மீது ஏற்கனவே இன்று பகல் முழுவதுமாக பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தன. நொடிப்பொழுதிலே அந்த நிலைகளை தாக்கி அழிக்கக்கூடிய விதமாக இந்திய ராணுவத்தினுடைய தீவிரமான செயல்பாடுகள் இருந்தன. இந்த சூழ்நிலையில்தான் பீரங்கி தாக்குதலை இரவு நேரத்திலும் இந்திய ராணுவம் தீவிரப்படுத்தி இருக்கின்றது என்ற தகவல் வந்திருக்கின்றது. ஜம்மு காஷ்மீரினுடைய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியிலே பாகிஸ்தானுடைய நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் தன்னுடைய பீரங்கி தாக்குதலை தொடங்கி இருக்கின்றது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் அத்துமீறி ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்துவதற்கு பாகிஸ்தான் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அதனுடைய கவனத்தில் ஒரு சிதறலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக பாகிஸ்தான் ஒரே துணியில் அந்த ட்ரோன்களை அனுப்பியபடி இருக்கின்றன. அந்த ட்ரோன்கள் அனுப்பக்கூடிய பணியை தடுத்து நிறுத்தக்கூடிய விதமாக தற்பொழுது தரைப்படை தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கின்றது. அதன்படிதான் பாகிஸ்தான் ராணுவம் இருக்கக்கூடிய அந்த எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியிலே பாகிஸ்தானினுடைய ராணுவ நிலைகளை குறிவைத்து இந்திய ராணுவம் பீரங்கி தாக்குதலை தொடங்கி இருக்கின்றது. இன்று பகலில் நடைபெற்ற பீரங்கி தாக்குதலில் பல்வேறு ராணுவ நிலைகள் சூறையாடப்பட்டிருந்தன. ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் இருந்த பயங்கரவாத முகாம்கள் ஏற்கனவே அழிக்கப்பட்டிருந்த நிலையில் ராணுவம் கட்டியிருந்த நிலையங்களை பயங்கரவாதிகள் பயன்படுத்தி வந்தார்கள். அவற்றையும் இனங்கொண்டு உடனடியாக தாக்கி அழிக்கக்கூடிய பணியிலே இந்திய ராணுவம் ஈடுபட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பீரங்கி தாக்குதல் இரவு நேரத்திலும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல்வேறு முனைகளில் இருந்து பாகிஸ்தானை தாக்கினால்தான் அந்த நாட்டினுடைய நகர்வுகளை தடுத்து நிறுத்த முடியும் என்ற சூழ்நிலையில்தான் இந்திய ராணுவம் தற்பொழுது இதையும் கையில் எடுத்திருக்கின்றது. ஏற்கனவே பாகிஸ்தான் நாட்டினுடைய முக்கிய நகரங்களுக்குள்ளாக ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சியை இந்தியா மேற்கொண்டிருந்தது. தற்பொழுது பீரங்கி மூலமாக பாகிஸ்தான் ராணுவ நிலையங்களை குறிவைத்து இந்தியா தன்னுடைய தாக்குதலை தொடங்கி இருக்கின்றது. பாகிஸ்தான் வீசி இருக்கக்கூடிய ட்ரோன்கள் துப்பாக்கியாலும் அதே போன்று பீரங்கி படையணியாலும் சுட்டு வீழ்த்தப்படுகின்றன. வானில் சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய அந்த ட்ரோன்களுடைய உடைந்த பாகங்கள் கீழே விழுந்து சிதறுவதிலும் ஒரு சில பகுதிகளிலே சிறிய சிறிய விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே ட்ரோன்கள் வரக்கூடிய அந்த தன்மையை குறைக்கக்கூடிய விதமாக ட்ரோன்களை அனுப்பக்கூடிய பாகிஸ்தானின் செயல்பாட்டிலே ஒரு மாற்றத்தை உண்டு செய்யக்கூடிய விதமாக அவர்களுக்கு புதிய தலைவலியை கொடுப்பதற்காக தரைப்படை தற்பொழுது பீரங்கிகளோடு உள்ளே புகுந்திருக்கின்றது. பாகிஸ்தானின் ராணுவ நிலைகள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தடுத்து பீரங்கி தாக்குதல்கள் வேகம் எடுத்திருக்கின்றன.